நல்லது. முதலில் அந்த வகை ரிமூவர் மூலம் முகத்தை சுத்தம் செய்து பிறகு ஃபேஸ் வாஷ் மூலம் முகத்தை கழுவ வேண்டும். இது சருமத்திற்கு ஈரப்பதத்தை பராமரிப்பதோடு மட்டுமன்றி மேக்கப் மற்றும் அழுக்குகளை அகற்றும். உங்கள் தோலில் மென்மையாக செய்யவும். கண்களை சுற்றியுள்ள தோல் மிகவும் மென்மையானது மற்றும் உணர்திறன் கொண்டது. எனவே கண்களை சுற்றியுள்ள மேக்கப்பை அகற்றும் போது அதிகமாக ஸ்க்ரப் செய்யாமல் இருப்பது நல்லது. அதற்கு பதிலாக காட்டன் பேட் அல்லது ரிமூவர் கிளாத் மூலம் துடைக்கவும். கண்கள் மற்றும் உதடுகளை மறந்து விடாதீர்கள். மஸ்காரா அல்லது லாங் லாஸ்டிங் லிப்ஸ்டிக் பயன்படுத்தியதால் மேக்கப்பை அகற்றும் போது கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். ஆயில் பேஸ்ட் ரிமூவர் மூலம் மெதுவாக தேய்த்து மேக்கப்பை அகற்றவும். நீரேற்றம் மற்றும் சுத்தப்படுத்திய பிறகு ஹைட்ரேட் செய்யவும். மேக்கப்பை அகற்றிய பிறகு தோலில்.